வணக்கம் நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? illamthedikalvi தன்னார்வலருக்கு மகிழ்ச்சியான செய்தி உண்மைதான். என்னென்னா, illamthedikalvi தன்னார்வலர்களுக்கு மட்டும் புதுசாக வேலைவாய்ப்பு அறிவிச்சிருக்காங்க. ஏற்கனவே நம்ம எல்லாருமே எல்லாருமேன்னு சொல்ல முடியாது, ஒரு குறிப்பிட்ட பேருக்கு மட்டும் மெயில் வந்திருக்கும். அவங்க ஃபஸ்ட்டு ஸ்கில் டெஸ்ட் மாதிரி அட்டன் பண்ணியிருப்பாங்க. அதாவது தன்னார்வலர் சுய விவர படிவம் அப்படின்னு சொல்லிட்டு கூகுள் ஃபார்ம்ஸில் ஃபில் பண்ணியிருப்போம். அதில் ஒரு குறிப்பிட்ட பேருக்கு மட்டும் மெயில் அனுப்பி அதில் எக்ஸாம் அட்டன் பண்ணி அதில் செலக்ட் ஆனவங்களுக்கு இந்த ஆதார் என்ட்ரி ஒர்க் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி செலக்ட் பண்ணாங்க. அதுலேயும் வந்துட்டு ரெண்டு டைமாக வந்துட்டு செலக்ட் பண்ணாங்க. ஃபஸ்ட் டைம் வந்துட்டு அதே சேம் அந்த சுய விவர படிவம் ஃபில் பண்ணவங்களுக்கு மட்டும் பர்டிகுலராக மெயில் அனுப்பி அவங்களுக்கு ஸ்கில் டெஸ்ட்டு மாதிரி வச்சு அவங்கள ஜாப்க்கு எடுத்துக்கிட்டாங்க. செகண்ட் ஒரு கொஞ்ச நாள் கழித்து அதேமாரி அதே ப்ராசஸில் அடுத்தும் அந்த மெயில் அனுப்பி அதில் இருந்துட்டு ஸ்கில் டெஸ்ட் எழுதுனவங்கள செலக்ட் பண்ணி ஜாப் கொடுத்தாங்க. மீதி உள்ள தன்னார்வலர் எல்லாருமேக்குமே வந்துட்டு மெயில் வரலை. ஸோ அதுவுமே ஏமாற்றம் தான். இருந்தாலும் இப்போ வந்துட்டு என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு, கூடிய சீக்கிரம் ஒரு புது வேலை வாய்ப்பு வரப்போகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து எது சம்மந்தமாக அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த கம்ப்யூட்டர் பேஸ்டு ஒர்க்காக தான் இருக்கும். ஆன்லைனில் data entry போடுற மாதிரி. ரெண்டாவது வந்துட்டு இது வந்து பர்மனெண்ட் ஒர்க்காக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதுதான் மிகப்பெரிய விஷயம். ஏன்னா இவ்வளோ நாள் வந்துட்டு புதிய பாரத எழுத்தறிவு திட்டமாக இருக்கட்டும், மகளிர் உரிமை தொகையாக இருக்கட்டும், ஸோ கிடைக்கிற சின்ன சின்ன ஒர்க்கை வந்துட்டு ஒரு குறிப்பிட்ட டேஸ்க்கு மட்டும் எடுத்து நம்ம பண்ணிக்கிட்டு இருந்தோம். இப்போ வந்துட்டு நமக்கே நமக்குன்னு பர்மனெண்ட்டாக ஒரு ஜாப் தராங்க அப்படின்னா இது வந்துட்டு தன்னார்வலர்களுக்கு ரொம்பவுமே ஒரு மகிழ்ச்சியான செய்தி. இதுக்காக காத்துக்கிட்டு இருந்தவங்களுக்கு ரொம்ப ஒரு எப்படி சொல்கிறது, ரொம்பவே ஒரு சந்தோஷத்தை தரக்கூடிய செய்தி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். ஏன்னா சின்ன சின்ன வேலைகளை செய்துட்டு நமக்குன்னு ஒரு பர்மனெண்ட்டான ஒரு ஜாப் கிடைக்காதா? ஏன்னா எல்லாருமே இதில் வந்துட்டு ரொம்ப ஹார்ட் ஒர்க் போட்டு தான் வேலை செஞ்சிக்கிட்டு இருக்கிறோம். ஒரு மணி நேரம் அப்படின்னாலும் அந்த பிள்ளைங்களை நம்ம எப் நம்ம பிள்ளைங்களை எப்படி பார்ப்போமோ அப்படி பார்த்து ரொம்ப இன்னும் டைமிங் எடுத்து சொல்லிக் கொடுக்குறவங்களாம் நிறைய பேர் இருக்கிறோம். அப்படிங்கும்போது நமக்கான ஒரு அங்கீகாரம் கிடைக்கல அப்படிங்கிறது எல்லாருக்குமே இருக்கக்கூடிய ஒரு வருத்தம் தான். அதை திருப்தி பண்ணுற வழியில் தான் இப்போ வந்திருக்க இந்த ஸ்கீம் சொல்கிறாங்க. கூடிய சீக்கிரம் இது சம்மந்தமான டீட்டெயில்ஸ்லாம் நம்மளோட குரூப்லேயே எல்லாத்துலேயுமே அப்டேட் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. இப்போ எனக்கு தெரிஞ்ச கோஆர்டினேட்டர் மூலயமா தெரிஞ்ச செய்திகளை தான் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஸோ அதனால் எல்லாருமே கட்டாயம் இன்னும் ஒரு ஒன் வீக் சார் இல்லைன்னா ஆட்டோமேட்டிக்காக நான் நம்ம சேனலை அப்டேட் பண்ணிக்கிட்டே இருப்பேன். நீங்கள் உங்களோட மெயிலை அப்பப்போ செக் பண்ணிக்கிட்டே இருங்க. ஏதாவது மெயில் வந்திருக்கா அப்படின்னு தயவு செஞ்சு செக் பண்ணுங்கள். செக் பண்ணாமல் இருக்காதீங்க. ஆல்ரெடி அதில் ஸ்கில் டெஸ்ட் அட்டன் பண்ணவங்களுக்கும் ஓரளவு நாலேஜ் இருக்கும், பண்ணாதவங்களுக்கும் பிரச்சனை இல்லை. ஸோ மெயில் வருதான்னு பார்த்துட்டு செக் பண்ணிக்கிட்டே இருங்க. ஸோ இந்த ஜாப் வந்துட்டு நம்ம கம்ப்யூட்ரு பேஸ்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேக்ஸிமம் இந்த கம்ப்யூட்டர்லேயே டிப்ளமோ கோர்ஸ் அது மாதிரி முடித்தவங்க, பிஎஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸ் முடித்தவங்களுக்கு, அதாவது டிகிரி முடித்தவங்களுக்காக தான் இது இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ அது மாதிரி உள்ளவங்களுக்கு, கம்ப்யூட்டர் பேஸ்டாக முடித்தவங்களுக்கு இன்னுமே ரொம்ப ஈஸியாக இருக்கும், அவங்களுக்கு ப்ரிஃபரன்ஸ் கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ என்னன்ட்டு கரெக்டாக தெரில, ஆனால் கம்பல்சரி பர்மனெண்ட் ஜாப்புங்கிறது உண்மை. ஸோ மெயிலை எல்லாருமே செக் பண்ணிகிட்ருங்க. கூடிய சீக்கிரம் நல்லது நடக்கும்.
So happy news to all volunteers. So all the best. எல்லோரும் கட்டாயம் மெயிலை செக் செக் ஸோ எல்லாருமே மெயிலை செக் பண்ணிகிட்டே இருங்க. ஏதாவது வந்துச்சு அப்படின்னாலும் கமெண்ட்ஸ் பாக்ஸில் சொல்லுங்கள். ஸோ அப்டேட் பண்ணிக்கிட்டே இருங்க. மற்ற வாலண்டியர்ஸ்க்கும் ஒருத்தவங்களுக்கு வந்துச்சுன்னா இன்னொருத்தவங்களுக்கு தயவு செஞ்சு ஷேர் பண்ணுங்கள். இதை ஏன் சொல்லிக்கிட்டு அப்படின்லாம் நினைக்காதீங்க. ஒரு அவேர்னஸ் தான். இதில் நம்ம பொறாமப்படுறதுக்கோ போட்டி போடுறதுக்கோ ஒன்றுமே இல்லை. அவங்கவுங்களுக்கான வாய்ப்புகள் யாராலையும் தட்டி பறிக்கப்படாது. ஸோ தெரிஞ்சதுன்னா கட்டாயம் கூட இருக்கிறவங்களுக்கும் சொ- கூட இருக்கிறவங்களுக்கும் சொல்லுங்கள். உங்களோட கோஆர்டினேட்டருக்கும் இன்ஃபார்ம் பண்ணுங்கள். ஏன்னா நம்ம சொல்கிறத வச்சு தான் அவங்களுக்கு தெரியும். அவங்களுக்கு அங்கேருந்து வர செய்திகளை மட்டும்தான் நமக்கு சொல்லுவாங்க. மெயில் வந்திருக்கா அப்படிங்கிறத நம்ம தான் சொல்ல முடியும். நம்ம தான் டெஸ்ட் அட்டன் பண்ண முடியும். ஸோ அவங்களுக்கும் இன்ஃபார்ம் பண்ணுங்கள். அப்படி மெயில் வந்துச்சுன்னா நல்லபடியாக எக்ஸாம் அட்டன் பண்ணுங்கள். ஸோ கூடிய சீக்கிரம் வெயிட் பண்ணலாம். எல்லாருமே நானும் சேர்ந்து காத்திருக்கேன். மெயிலை செக் பண்ணுங்கள். நன்றி.